ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவுடாக இணைந்திருக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனாவசியமாக சிக்கிக்கொண்ட ஒரு பிரச்சனையை பற்றி நாம் கடந்த வாரம் மேலோட்டமாக பல இடங்களில் சொல்லியிருந்தோம். அதாவது ஓரின சேர்க்கை போர்க்கு போன்ற பாலியல் நடைமுறையில் மாற்றமாக நடந்து கொள்வோரை மையமாக வைத்து சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று அண்மையில் அரசதிகாரி ஒருவர் தெரிவித்தமையே அந்த பிரச்சனை ஆகும். மனிதர்களின் பாலியல் நடத்தையை அடிப்படையாக கொண்டு அவர்களிடையே பல பிரிவினர்கள் இருப்பதாக சமூகவியலாளர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். பொதுவாக ஆண்களும் பெண்களும் பாலியல் உறவு கொள்கின்றார்கள். அதன் அடிப்படையிலேயே குடும்பம் என்பது உருவாகின்றது. ஆனால் சில ஆண்கள் ஆண்களுடனும் சில பெண்கள் பெண்களுடனும் உறவு கொள்கின்றார்கள். சிலர் இரு பாலாருடனும் உறவு கொள்கின்றார்கள். அவரது பாலினத்தன்மை மாறுபட்டு இருக்கின்றது. சிலரது பாலினத்தன்மை தெளிவாக இல்லை. வேறு சிலர் பாலியல் உறவை புறக்கணித்திருக்கின்றனர். இந்த குழுக்களை குறிப்பாக ஆங்கிலத்தில் லெஸ்பியன், ஓரினை சேர்க்கையாளர்கள், இரு பாலினத்தார், திருநங்கை என்று பல வகையான சொற்களை பிரயோகிக்கின்றன. தமிழில் அந்த குழுக்களை குறிப்பதற்கான முறையே பல கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இரு பாலிருப்பார்கள் மற்றும் மாற்று பாலினத்தவர் என்ற சொற்களை அதிகமாக பயன்படுத்துவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நான்கு பிரதான வித்தியாசமான பாலினத்தவர்களையும் தவிர மேலும் ஒரு சில குழுக்களும் இருக்கின்றன. இலங்கையின் குழுக்களின் உரிமைகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சம மைதானம் என்ற அமைப்பு இந்த குழுக்களை மையமாக கொண்ட சுற்றுலாத்துறையை பிரச்சார இயக்கம் ஒன்றை ஆரம்பிக்கப் போவதாக அண்மையில இலங்கை சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அதிகார சபையிடமிருந்து அறிவித்திருந்தது. அந்த அதிகார சபையும் வரவேற்று இருந்தது. இது தொடர்பாக இலங்கை சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் புத்திகா கேவாவசம் மேற்படி அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரொசானா பிளமர் ஹல்தூராவுக்கு அனுப்பிய அந்த கடிதத்துல சம மைதானம் அமைப்பின் திட்டத்தை பாராட்டி அது இலங்கையின் உல்லாச பிரயாண சந்தையை மேலும் விரிவாக்கும் என்று இலங்கை சகல பிரயாணிகளுக்கும் பாதுகாப்பான இடம் என்பதை மேலும் வலியுறுத்தும் என்ற ஒரு விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். அத்தோடு இந்த விடயத்தில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தேவையான பயிற்சியையும் அறிவூட்டல்களையும் வழங்க அவர் சம மைதானம் அமைப்புக்கு அனுமதியையும் அதே போல வழங்கியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த திட்டத்தை ஜனாதிபதி anura kumara dissanayakவிடமும் சுற்றுலாத்துறை அமைச்சரான வெளிநாட்டு அமைச்சர் விஜித கேரத்திடமும் சமர்ப்பித்த அந்த வசதிகளை செய்து தருவதாகவும் கேசாவசம் தன்னுடைய கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். அப்போது ஜனாதிபதி தமது அமெரிக்க மற்றும் ஜப்பான் விஜயங்களில் ஈடுபட்டு இருந்தார். இந்த நிலையில் நாட்டின் முக்கிய சமய தலைவர்கள் சிலர் இந்த கடிதத்தை பற்றி அறிந்து கொதித்தெழுந்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கத்தோலிக்க மக்களின் சமய தலைவரான கொழும்பு ஆயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை கடந்த 29ஆம் தேதி இந்த திட்டத்தை மிக மோசமாக தாக்கி பேசியிருந்தார். நாட்டில் விந்தையான கலாச்சாரம் ஒன்று உருவாகி வருவதாகவும் அரசாங்கத்தின் கொள்கைகளாலின்றி சில இயக்கங்களின் நடவடிக்கைகளால இந்த நிலைமை உருவாகி வருவதாகவும் அவர் சொல்லியிருந்தார். பல்வேறு பாலியல் ஈர்ப்புகளை கொண்டவர்களின் உரிமைகளை மதிப்பதும் அவர்களையும் சமமாக மதிப்பதும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்த போதிலும் அந்த ஈர்ப்புகளை ஊக்குவித்து எமது சிறுவர்களை தன்னின சேர்க்கையாளர்களுக்கு இரையாக்க இடமளிக்க முடியாது என்று அவர் சொல்லியிருந்தார். ஆட்சியாளர்களுக்கு சுற்றுலாத்துறை அதிகார சபையின் தலைவர் அனுப்பிய அந்த கடிதத்தை பற்றி தெரியுமா? இதனால் எமது சிறுவர்கள் பாதிக்கப்பட போகின்றார்கள் என்பது அவர்களுக்கு தெரியுமா என்ற கேள்வி எழுப்பிய கருதினால் சிறுவர்களை எமது மகத்தான சொத்தாகும், நாம் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் சொல்லியிருந்தார். இலங்கையின் பௌத்தர்களின் 4 பிரதான பிரிவுகளான மல்வத்த, அஸ்கிரிய, ராமஞ்ச மற்றும் அமரபுர ஆகிய நியாக்கியாக்களின் மகாநாயக்க தேரர்கள் கடந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி இந்த பிரச்சனையை பற்றி ஜனாதிபதி anura kumara dissanayake வுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தனர். பல்வேறு பாலியல் ஈர்ப்புகளை கொண்டவர்களின் வாழ்க்கை முறைமையை இலங்கையில் பரப்ப எடுக்கும் அந்த முயற்சிகளை அவர்கள் அதில் கடுமையாக விமர்சித்திருந்தார். சில குழுக்கள் தன்பால் ஈர்ப்பு நடத்தைகளையும் அதனோடு சம்பந்தப்பட்ட விடயங்களையும் சாதாரண நிலைமையாக மாற்ற முயல்வதாகவும் அது சிங்கள பௌத்த கலாசார விழுமியங்களை அழித்துவிடும் என்றும் மகாநாயக்க தேர்கள் தன்னுடைய கடிதத்தில் குறிப்பிட்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதனால் இந்து, முஸ்லிம் மற்றும் கத்தோலிக்க அல்லாத ஏனைய கிறிஸ்தவ சமய தலைவர்களும் இந்த விடயத்தை பொருட்படுத்தியதாக தெரியவில்லை. அந்த சமயத்தவர்களும் சமய அடிப்படையில் ஆண் பெண் பாலியல் உறவை தவிர ஏனைய பாலியல் ஈர்ப்புகளை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவற்றை பாவமாகவும் கருதுகிறார்கள். சுற்றுலாத்துறை அதிகார சபையின் தலைவர் இவ்வாறான கடிதம் ஒன்றை அனுப்பினார் என்பது சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத்துக்கோ அல்லது ஜனாதிபதிக்கோ தெரியாது போலும், அவர்களும் எதிர்ப்புகள் வந்ததை அடுத்து அதனை அறிந்துள்ளனர் போலும். எனவே செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி அமைச்சு விளக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. பல்வேறு பாலியல் ஈர்ப்புகளை கொண்டவர்களுக்கான சுற்றுலா திட்டம் ஒன்றை செயற்படுத்தும் நோக்கம் எனவும் அரசாங்கத்தோடம் இல்லை என்று அமைச்சருக்கு பதில் சொல்லியிருந்தது. நாட்டுக்கு வரும் உல்லாச பிரயாணிகள் அவர்களின் பாலினத்தை அடிப்படையாக கொண்டோ அல்லது அவர்களுடைய பாலியல் ஈர்ப்புகளின் அடிப்படையிலேயோ பார்க்கப்பட மாட்டார்கள் என்பது அவர்கள் சகலரும் சமமாகவே மதிக்கப்படுவார்கள் என்றும் அரசாங்கம் அந்த அறிக்கையில சொல்லியிருந்தது. இலங்கை சகல பாலியல் சமூகங்களையும் அவர்களது தனித்துவத்தையும் மதிக்கின்றது. ஆனால் குறிப்பிட்டதோர் பாலியல் நடத்தையை அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதாகவோ ஊக்குவிப்பதாகவோ தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்று அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருந்தது. சுற்றுலாத்துறை அதிகார சபையின் அறிக்கையானது உலக சுற்றுலாத்துறையை அணுக மேற்கொள்ளப்பட்ட ஒரு முயற்சியே தவிர அரசாங்கத்தின் சுற்றுலாத்துறை உத்திகளில் எந்த ஒரு மாற்றத்தையும் அது அடிக்கோடிட்டு காட்டவில்லை என்பது அரசாங்கம் சொல்லுது. அரசாங்கம் இந்த விடயத்தை எந்த அளவு பாரதூரமாக எடுத்தது என்றால், பௌத்த பிக்குகளின் முக்கிய கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதும் ஜனாதிபதி அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வலியுறுத்தி கூறினார். கடந்த அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி அஸ்கிரிய பீடத்தின் துணைத் தலைவராக புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாரம்பனவே ஆனந்த தேரருக்கு சன்னஸ் பத்திரத்தை வந்து வழங்கும் வைபவத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி, ஒழுக்கமற்ற தன்பாலின நடத்தையை ஊக்குவிப்பது அரசாங்கத்தின் கொள்கையோ சுற்றுலாத்துறையின் கொள்கையோ அல்ல என்று சொல்லியிருந்தார். இந்த விடயத்தில் அரசாங்கம் ஒருவித சிக்கல்களில் மாட்டிக்கொள்வதாகவே தெரிகிறது. ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் பிரதான கட்சியான மக்கள் விடுதலை முன்னணியே இலங்கையில் முதன் முதலில் அல்லது பல்வேறு பாலியல் ஈர்ப்புகளை கொண்ட குழுக்களின் உரிமைகளை அங்கீகரித்த கட்சியாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த குழுக்கள் சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டு வருகின்றன. சில நாடுகளில் ஓரினப்பால் திருமணமும் சட்டத்தால் ஏற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியாவில் தமிழ்நாட்டிலேயே இந்த குழுக்களின் உரிமைகள் கூடுதலாக சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. அங்கு 2022ஆம் ஆண்டு அந்த குழுக்களை குறிப்பதற்கான சொற்கள் வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்டு அந்த குழுக்களுக்கு பாகுபாடு காட்டுவது தடை செய்யப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமை பேரவையும் இந்த குழுக்களின் உரிமைகளை மனித உரிமைகளாக ஏற்றுக்கொண்டுள்ளது. இந்த நிலையிலேயே தேசிய மக்கள் சக்தியும் அந்த குழுக்களை பற்றிய தமது கொள்கையை கடந்த வருடம் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டிருந்தது. பால்நிலை சமத்துவ அடையாளங்கள் மற்றும் பாலியல் நோக்கு நிலைகள் என்பது பல்வேறு உயிரியல் மற்றும் சமூகவியல் காரணங்களால் ஏற்படும் வேறுபாடுகளாகும். எனினும் இலங்கையில் அந்த குழுக்கள் சமூகத்தின் பல இடங்களில் வன்முறை, பாகுபாடு மற்றும் ஓரங்கட்டலுக்கு உள்ளாக்கப்படுகின்றன. அதோடு சில காலனித்துவ சட்டங்கள், சில நிறுவன கட்டமைப்புகள், சில சமூக நிறுவனங்கள், பிற்போக்குவாத சிந்தனைகள் மற்றும் பிற்போக்கு கலாச்சார கருத்துக்கள் காரணமாக ஓரின பால் ஈர்ப்பு மற்றும் பால்நிலை மாற்றம் கொண்ட சமூக குழுக்களின் நீதிக்கான அணுகல் மறுக்கப்படுகிறது. அனைவரும் ஒரே சமூகமாக நடத்தப்படும் ஒரு நீதியான சமூகத்தில் எந்த ஒரு குழுவும் அவர்களின் அடையாளம் அல்லது பாலியல் நோக்கு நிலை காரணமாக ஓரங்கட்டப்பட்டலாவது இவ்வாறு விஞ்ஞானம் கூறுகிறது. உண்மையில் இந்த விடயத்தை ஏன் இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் தெளிவுபடுத்துகின்றோம் என்ற கேள்விகள் ஏராளமாக இருக்கும். சமூகத்தில் ஒரு கருத்தொன்று வந்திருக்கிறது. என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆட்சியில ஓரினை சேர்க்கையாளர்கள் இல்லாட்டி ஒரு பாலினத்தவர்களுக்கான அந்த உறவு நிலை என்பதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்பது பற்றி சற்று பேசுவதையும் சமூக வலைதளத்தில் அதிகளவிலான பதிவுகளை பதிவிடுவதையும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அண்மையில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கொழும்பிற்கு கொழும்புக்கு சென்றிருந்தார். அவருடைய வழக்குகள் நடவடிக்கைகள் சார்பாக அந்த இடத்துல அவர் கைது செய்யப்படுவதற்கான நிலை ஏற்பட்டிருந்தது. அந்த கைது நடவடிக்கை முடித்து வெளியே வருகின்ற பொழுது ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தார், நான் ஒரு ஓரினை சேர்க்கையாளர் அல்ல, என்று சொல்லி என்பிபி அரசாங்கத்தை சொல்கின்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. இங்க நீங்கள் நினைக்கலாம் என்பிபி அரசாங்கத்துக்கு நாங்கள் ஏதோ சாதகமாக பேசிக் கொண்டிருக்கிறோம், ஆனால் அது இல்லை. மக்களுக்கான தெளிவுபடுத்தல் என்பது தேவை. இந்த ஓரினை சேர்க்கையாளர்கள் சார்ந்த ஒரு அனுமதி இல்லாட்டி இங்கே இருக்கக்கூடிய பால்நிலைத்தவர்கள் சார்ந்த ஒரு அனுமதி இங்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா என்ற கேள்வி எம்மவர்கள் மத்தியில் பல பேருக்கு இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக சில பேர் கொடுத்திருக்கின்றார்கள் என்ற ஒரு பல வகையான பதிவுகளை சமூக வலைத்தளங்களில் பதிவிடுவதை நாங்கள் நாளுக்கு நாள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அது சார்ந்தான ஒரு கோரிக்கை ஒரு இடத்திலிருந்து வந்திருந்தாலும் இந்த நாட்டில் இந்த சட்டம் அனுமதிக்கப்படாது. ஏனென்று சொன்னால் இது கலாசாரத்தை சீரழிக்கின்ற இல்லாட்டி சமயத்தை வந்து புண்படுத்துகின்ற செயற்பாடுகளை வந்து இந்த அரசாங்கம் செய்யாது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை சொல்லி இருக்கின்றார்கள். ஆகவே கதைகள் ஏராளமாக வந்தாலும் ஒரு அறிக்கை இல்லாட்டி வர்த்தமானி ஊடாக அது பிரகடனப்படுத்தப்படும் வரை அதுக்கான அங்கீகாரம் என்பது வழங்கப்படவில்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை தான் இந்த இடத்தில் நாம் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக என்ன நடக்கப் போகின்றது, இதனுடைய நகர்வுகள் எப்படி போக போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.